Hi friends, welcome to Nadhi vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா ஒரு பிஸ்னஸ் வீடியோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பொதுவாகவே எல்லோரும் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து எங்களுக்கு நான் சின்ன வயசுலேருந்து, நான் சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது, நான் பொறுக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அம்மா அப்பா செஞ்சிட்டு இருந்தது தான். எங்களது வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, வயல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தென்னை மரம் வச்சுட்ருக்கோன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த தென்னந்தோப்பில் வந்து தேங்காய் பறித்து அதை வந்து செக்கு இது பண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து தேங்காயையும் விற்றுருவாங்க. ரொம்ப முத்தி போகுது இல்லைங்களா, அதை வந்து கொப்பரை ஆகிறத வந்து செக்கு மிஷினில் போட்டு செக்காடி அந்த எண்ணெய் வந்து நாங்களும் யூஸ் பண்ணிக்குவோம். தலைக்கும் நான் அதை தான் தேய்ச்சிட்ருக்கேன் சின்ன வயசுலேருந்து. சேல்ஸும் பண்ணுவாங்க. அதை வந்து நான் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்ததுங்க. அதை தான் போடலான்னு போட்டுட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Nadhi vlog. இன்றைக்கி வந்து இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கனாக்கா செக்காடினதுங்க. நம்ம வீட்டு மரத்துலேருந்து, நம்ம தோட்ட மரத்துலேருந்து தேங்காய் பறித்து நம்மளே வெட்டி காய வச்சு, அதாவது அழுகுன தேங்காய்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம வந்து அதான் சொல்லுவாங்களே, தண்ணியோடு இருக்கும் அந்த தேங்காயில். கொப்பரை கூட கொஞ்சமாக தாங்க இருக்கும். தண்ணியோடு இருக்கிற தேங்காய் எடுத்து அதை அப்படியே அந்த ஒரு எல்லாமே எல்லா தேங்காயும் ஒரே நாளில் வெட்டி அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தேங்காய் உள்ளே இருக்கிற தேங்காய் பருப்பை மட்டும் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா செக் ஆடிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தாங்க இதையும் ஆடிட்டு வந்திருக்கோம். எப்போவுமே அடிக்கடிக்கு ஒரு 3 months once இந்த மாதிரி செய்வாங்க. நடுவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, ரொம்ப நாளைக்கு அதை வச்சுட்ருக்க முடியாதுல்ல, காய வச்சுட்ருக்க முடியாதுன்னுட்டு. ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு செக் ஆடுறது கிடையாது. எல்லா தேங்காயும் சேர்த்து வச்சு ஒரே நாளில் வெட்டி காய வச்சு அப்படியே செக் ஆடுறது தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சோன்னாக்கா அது ஒரு சில டைமில் வந்து அழுகி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறது கிடையாது. மற்ற தேங்காய் மற்ற நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா தேங்காயாகவே சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதை வந்து நம்ம உடைக்கிற சாமிக்கு உடைக்கிறது, சட்னிக்கு என்ன தேங்காய் இருக்கும், தேங்காய் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தெரு மேலே வந்து கடைங்களில் சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. இது பார்த்திங்கனாக்கா தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் வந்து நான் இதை தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் வீடியோ என்னுடைய முடியை வந்து லாங் ஹேர் தான் இருந்தது. ஆனால் நான் வீடியோ போடலை இது வரைக்கும். நான் இதில் எதுவும் மிக்ஸ்லாம் பண்ண மாட்டேன். நான் வெறும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து இதை போடணும்னு தோணுச்சுங்க. யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்குறது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரேட் என்னன்னு சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். நான் இது வந்து பியூர் தேங்காய் எண்ணெய்ங்க. இதில் எதுவும் மிக்சிங் கிடையாது. அதே மாதிரி அழுகுன தேங்காய் கிடையாது. எண்ணெயை பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் எங்கிட்ட வேறு பாட்டில் எதுவும் கிடையாது. நம்ம சேல்ஸுக்குன்னா பரவாயில்ல, இங்கே எண்ணெயும் வந்து இங்கேயும் சேல்ஸ் பண்ணுறோங்க. நாங்கள் அதுவும் இதே மாதிரி தான். ஹாஃப் லிட்டர்னாக்கா இந்த மாதிரி பாட்டில், 1 லிட்டர்னால் பெரிய பாட்டில், வாட்டர் பாட்டில் தான். நம்ம வந்து பிராண்டட் அந்த மாதிரிலாம் வந்து பாட்டில் யூஸ் பண்ணிலாம் பண்ணல, இது வரைக்கும் பண்ணலை. வருஷங்கணக்கில் இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம லோக்கல்லே பண்ணுறதுனால அந்த மாதிரி போயிட்டுருக்கு. யாருக்காச்சும் வேணும்னு சொன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் என்னன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் சமையலுக்கும் வந்து மோஸ்ட்லி வந்து மீன் குழம்பு, மீன் வறுவலுக்கெல்லாம் இது தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம், தலைக்கும் தேய்ச்சிக்கலாம். ரெண்டுத்துக்குமே நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறது. என்னுடைய ஹேரும் நல்லா தான் இருக்குது, நல்ல லாங் ஹேர் தான் இது. சமையலுக்கும் நாங்கள் இதை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் யாருக்காச்சும் வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பேமெண்ட் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு, அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.